பூஜை நடைபெற்றது. திரு பொன்காமராஜ் சுவாமி அவர்கள் பகவான் கண் திறந்தார் என்று சொன்னார். எப்படிடா அந்த கல் சிலையில் சாமி கண்ணு திறப்பார்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ கூட்டம் நல்ல கூட்டமாக இருந்தது. எனக்கு திடீர்னு பகவான் கண்ணு திறந்து காட்சி கொடுத்து நான் கீழே விழுந்துட்டேன். எல்லாருமே பார்த்தாங்க. எனக்கு பகவான் இந்த மாதிரி ஒரு தரிசனம் கொடுத்தாரு. இங்கே பிரத்யட்சமாக பகவானுடைய ஆத்மா உடம்பு வந்து திருவண்ணாமலையிலையும் ஆத்மா வந்து காணிமடத்தில் இருக்குன்னு பகவான் சொல்லியிருக்காரு. இங்கே பிரத்யட்சமாக பகவான் வந்து இங்கே இருக்கார். நாங்கள் வேற ஒரு வேலையை வந்தோம். இன்றைக்கி குருவாரம் வந்து பகவானை சேவிச்சது. எங்களுக்கு பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக பகவானுடைய அருள் எங்களுக்கு கிடைச்சது. இந்த அருள் எப்போதும் எங்களுக்கும் எங்களை சார்ந்தவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த அருள் கிடைக்க வேண்டும் என்று பகவானுடைய பொன்னார் திருவடியில் வணங்கி நமஸ்கரித்து பிரார்த்திக்கிறோம். இப்பொழுது என் அருகே இருக்கக்கூடிய குருராஜன் குரு என்று சொல்லக்கூடிய அவர் ஒரு நல்ல வேத பண்டிதர். நாங்கள் தூத்துக்குடியில் கும்பாபிஷேகம் செய்துவிட்டு அந்த கும்பாபிஷேகம் முடித்துவிட்டு கிளம்புகின்ற சமயத்திலே அவருக்கு குழந்தை கிடையாது. அப்பொழுது அவருக்கு பகவானுடைய பிரசாதத்தை கொடுத்து இதை சாப்பிடு, உனக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்று சொன்னேன். அதே போன்று அவருக்கு வந்து ஒரு 2 ஆண் குழந்தைகள் பிறந்தது. ஒன்று கால சூழ்நிலையில் தவறிவிட்டது. ஒரு குழந்தை இப்பொழுது இரண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி பகவான் அந்த மாதிரி வரங்களை எல்லாம் அருளி எனக்கும் ஒரு வேத பாராயணம் மற்றும் வேத கைங்கரியங்களை செய்யக்கூடிய பாக்கியங்களை பகவான் எனக்கு வழங்கியுள்ளார். இந்த பணி இந்த பிறவியிலும் மேலும் மேலும் தொடர வேண்டும் என்று பகவானுடைய பொன்னார் திருவடியை வணங்கி நமஸ்கரித்து பிரார்த்திக்கிறேன். இந்த இப்பொழுது ரங்கநாதன் என்பவர் தன்னுடைய அனுபவங்களை பகிர்வார்.
தொடர்ந்து அனுதினமும் நம்மளுடைய யோகிராம் சுரத்குமார் வேதாசிரமத்திலே தொடர்ந்து நவராத்திரியிலே நவ ஆவரண பூஜை, சண்டி பாராயணம், துர்கா சப்தசதி ஸ்லோகங்களை எல்லாம் சொல்லி அனுதினமுமே தொடர்ந்து 10 நாட்கள் சண்டி ஹோமங்களானது நடைபெற்றது. வரக்கூடிய ஒவ்வொரு சுவாதி நட்சத்திரத்திலேயும் பகவானுடைய விசேஷமான மூலமந்திரங்களினாலே ஹோமங்கள் எல்லாம் செய்யப்பட்டு அநேக கோடி பக்தர்கள் அநேக பலன்களை அடைஞ்சிருக்கா. அப்படி இந்த குரு அருளை வாயினால் சொன்னா பத்தாது, எல்லாருமே அந்த அருளினுடைய பாயசத்தை சாப்பிட்டு பார்த்தாதான் நமக்கு தெரியும், கையில் வச்சிருந்தா தெரியாது. அந்த மாதிரி சுவாமியினுடைய அனுகிரகம் எல்லோருக்கும் கிடைச்சி எல்லாருமே சுகானந்த சுகவாழ்வு வாழ்ந்திருக்கா. அப்படியாப்பட்ட தொடர்ந்து நவராத்திரியில 10 நாட்கள் ஹோமங்கள், அதை தொடர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு சுவாதி நட்சத்திரத்திலேயுமே விசேஷமான மூலமந்திர ஹோமங்கள் எல்லாம் நடைபெற்று அநேக பக்த கோடிகள் நிறைய பலன் அடைஞ்சிருக்கா. நானும் அந்த பலனை அடைஞ்சிருக்கேன். அப்படி பகவானுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் தத்சத் பரமாத்மனே நமஹ. ஓம் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார சுவாமினே நமஹ.